அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் இருபத்தி மூன்று. சர்வதேச இயற்பியல் அறிஞர் மாக்ஸ் பிளாங்க், அதாவது சர்வதேச இயற்பியலாளரும் கதிரியக்க அலைவீச்சு இயக்கவியலின் தந்தை என்று போற்றப்படுபவருமான மாக்ஸ் பிளாங்க் அவருடைய பிறந்த தினம் இன்று. சர்வதேச இயற்பியலாளரும் கதிரியக்க அலைவீச்சு இயக்கவியலின் தந்தை என்று போற்றப்படுபவருமான மாக்ஸ் பிளாங்க் ஏப்ரல் இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறார். ஜெர்மனியில் ஜெர்மனியில் கீல் என்னும் நகரில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டில் பிறந்திருக்கிறார். முதல் சுதந்திர போர்னு சொல்கிறாங்கல்ல, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு. அது இந்திய லெவலில் சொல்லிட்டு திர்றாங்க. இன்னும் ஒவ்வொரு மாநிலத்திலும் மிக முக்கியமான நிகழ்வுலாம் பல மாநிலத்தில் இருக்குது. அதனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழித்து பிறந்திருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி சிபிஎஸ்சி புக்கில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழுன்னு இருக்குது. அதை தான் நம்ம எழுதணும், தப்பாக எழுதக்கூடாது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழில் குடும்பம் முனிச் சென்று குடியேறுகிறது. பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்தே அறிவாற்றல் மிக்க குடும்பம் அது. பலர் பேராசிரியராக பணியாற்றியவர்கள். பலர் பேராசிரியர் பணியாற்றியவர்கள். தந்தை சட்டத்துறை பேராசிரியராக பணியாற்றியவர். மாக்ஸ்மில்லியன் ஜிம்னாசியம் பள்ளியில் வானவியல், இயந்திரவியல், கணிதம் பயின்றார். ஆற்றல் பாதுகாப்பு கொள்கைகளையும் கற்றுக்கொண்டார். இசையும் பயின்றார். பதினேழு வயதில் பட்டம் பெற்றார். பெர்லின் முயுனிச் முனிச் பல்கலைக்கழகத்தில் இருபத்தோராவது வயதில் இயற்பியலில் டாக்டர் பட்டம் பெறுகிறார். இருபத்தோரு வயசுலேயே டாக்டரேட் வாங்கிறாப்பா, பெரிய ஆளுப்பா. இயற்பியல் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். முதலில் வெப்ப இயக்கவியலில் தெர்மோடைனமிக்ஸ் அப்படின்ற ஒரு வெப்ப இயக்கவியலில் ஆராய்ச்சிகளை செய்தார். இதன் இரண்டு விதியில் கவனம் செலுத்தினார். இந்த ஆராய்ச்சி இதுவரை கதிரியக்க ஆராய்ச்சியில் ஈடுபட வைத்தது. இந்த ஆராய்ச்சி வரை கதிரியக்க ஆராய்ச்சியில் ஈடுபட வைத்தது. ஒளி உமிழ்கிற ஆற்றல் ரேடியன்ட் எனர்ஜி, அதாவது ஒளி அலைகளின் ஆற்றல் ஒரு தொடர் ஓட்டமாக வெளிப்படவில்லை தொடர் ஓட்டமாக வெளிப்படவில்லை சிறு சிறு கீற்றுக்களை கொண்டதாக உள்ளது என்ற கருத்தை வெளியிட்டார். மின்காந்த கதிர்வீச்சு இயல்பு குறித்து ஆராய்ந்தார். மின்காந்த கதிர்வீச்சு இயல்பு குறித்து ஆராய்ந்தார். முதலில் முனிச் பல்கலைக்கழகத்திலும் பிறகு கீழ் பல்கலைக்கழகத்திலும் ஆசிரியராக பணியாற்றினார்.
கரும்பொருள் கதிர்வீச்சு பிளாக் பாடி ரேடியேஷன் குறித்த ஆராய்ச்சியில் ஆர்வம் கொண்டிருந்தார். கரும்பொருள் கதிர்வீச்சினை துல்லியமாக விளக்கும் ஒரு எளிய சுருக்கமான இயற்கணித சூத்திரத்தை அல்ஜிப்ரைக் ஃபார்முலா கண்டறிந்தார். இதன் சில நடைமுறை சிக்கலை தீர்ப்பதற்கான ஆராய்ச்சியில் இறங்கினார். ஒளி அலைகளின் ஆற்றல் குறித்து புதிய கோட்பாட்டை உருவாக்கினார். அந்த அலகுக்கு குவாண்டா என்று பெயரிட்டார். குவாண்டா என்று பெயரிட்டார். ஒளியின் ஓர் அலகின் அளவு ஒளியின் ஒளியின் ஓர் அலகின் அளவு ஒளியின் அலை எண்ணை பொறுத்தது. மேலும் அது ஜடப்பொருளின் பரும அளவுக்கு சரி சமவீதமாக இருக்கும். இந்த பரும அளவை பிளாங்க் சுருக்கமாக பிளாங்க் மாறிலி பிளாங்க் கான்ஸ்டன்ட் ஹச் என்று குறிப்பிட்டார். சுமால்ல ஹச் அப்படின்னு குறிப்பிட்டார். இவரது கண்டுபிடிப்பு இயற்பியல் உலகில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இது தற்பொழுது பிளாங்கின் நிலை எண் பிளாங்க் கான்ஸ்டன்ட் நம்பர் என்று அழைக்கப்படுகிறது. இதிலிருந்து தான் குவாண்டம் இயற்பியல் கிளை விரித்தது. குவாண்டம் பிசிக்ஸே இதிலிருந்து தான் வந்திருக்கு. இந்த கருத்தாக்கத்தை பயன்படுத்தி ஐன்ஸ்டீன் ஒளிமின் விளைவை விளைவை ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அதை விளக்கினார். இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எலக் எஃபெக்ட் அடிப்படையில் தான் சூரிய சக்தி மின்தகடுகள் சோலார் பவர் சிஸ்டம்லாம் இயங்குது. இந்த சூரிய சக்தி மின்கடு மின்தகடு இயங்குது. இதை கருப்பொருள் கதிர்வீச்சுக்கு மட்டுமின்றி வேறு பல இயற்பியல் நிகழ்வுகளுக்கும் பயன்படுத்த முடியும் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஒளியின் விளைவு பற்றி விளக்குவதற்கு ஐன்ஸ்டீன் இதை பயன்படுத்தினார். நீல்ஸ் போர் அணுக்கட்டமைப்பு கோட்பாடுக்கு இதை பயன்படுத்தினார். குவாண்டம் கோட்பாடு குறித்த இவரது கண்டுபிடிப்புகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதலுலகப் போர் முடிஞ்ச வருஷத்தில் இவருக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியரானார். பிறகு டீனாகவும் நியமிக்கப்பட்டார். டீனாக நியமிக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ஓய்வு பெறும் வரை அங்கு பணியாற்றி வந்தார். அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டு மதம், அறிவியல் ஆகிய விஷயங்களை குறித்து உரையாற்றினார். ஐன்ஸ்டீனும் இவரும் நெருங்கிய நண்பர்கள். தனது ஆய்வுகள் அடிப்படையில் பல கட்டுரைகளை வெளியிட்டார். ஏராளமான புத்தகங்களும் எழுதியுள்ளார். இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் அறிவியல் வளர்ச்சியில் மிக முக்கியமான சாதனை நிகழ்த்தியவர் என்று போற்றப்படும் மாக்ஸ் பிளாங்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தன்னுடைய எண்பத்தொன்பதாவது வயசில் நம்மளை விட்டு நீங்கி இறந்து மறைந்து போகிறார். இந்த மாபெரும் முக்கியமான ஆளுமை. இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை இந்த நன்னாளாம் பொன்னாளில் இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட, மாக்ஸ் பிளாங்க் சர்வதேச இயற்பியல் அறிஞரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.